கருப்பு கவுனி ஒற்றை நாற்று முறை மூலிமா நடவு நடுது. பாரம்பரிய நெல் பலதானியம் அரிசியை மடக்கி உழுதுட்டு மூணு ஏக்கருக்கு பத்து கிலோ மல்லாட்டை புண்ணாக்கு கரைச்சி ஊற்றுனது, அவ்வளோதான். ஜீவாமிர்தம் தான் கொடுத்துருக்கேன், வேறு எதுவும் கொடுக்கல இது வரைக்கும். களை எடுக்கணும். கோணா வீடு ஓட்டலான்னு இருக்கிறேன். கோணா வீடு ஓட்டணும். தொடர்ந்து மழை பெய்யவே காய விட முடியல. இப்போ தான் கொஞ்சம் வெயில் காயுது, காய விடணும். காஞ்ச பிறகு தண்ணி வச்சு கோணா வீடு ஓட்டிட்டு களை எடுக்க வேண்டியது தான்.